ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஒம்போதாம் பத்து பத்தாம் திருமொழி. இது ஒம்போதாவது பாசுரம், திருக்கோஷ்டியூர் பாசுரம். கோவையின் தமிழ் பாடுவார் குடமாடுவார் தடமாமலர்மிசை மேவு நான்முகனில் விளங்கு புரிநூலர் மேவு நான்மறைவாணர் ஐவகை வேள்வி ஆரங்கம் வல்லார் தொழும் தேவதேவ பிரான் திருக்கோட்டியூரானே. கோவையின் தமிழ் பாடுவார் குடமாடுவார் தடமாமலர் மிசை மேவு நான்முகனில் விளங்கு புரிநூலர் மேவு நான்மறைவாணர் ஐவகை வேள்வி ஆரங்கம் வல்லவர் தொழும் தேவதேவ பிரான் திருக்கோட்டியூரானே. இந்த பாசுரத்தை கவனிச்சான்னா முதல் மூணு வரியில் திருக்கோஷ்டியூரில் இருக்கிற ஸ்ரீ வைஷ்ணவர்களை பற்றி சொல்கிறதுன்னு புரிஞ்சுக்கலாம். திருக்கோஷ்டியில் இருக்கிறவளை பற்றி சொல்கிறதுன்னு புரிஞ்சுக்கலாம். அவன் என்னென்ன பண்ணுவான்? கோவையின் தமிழ் பாடுவார். ஒழுங்காக செய்யுள் இன இலக்கணத்திற்கு பொருந்த செய்யப்பட்ட தமிழ் பாசுரங்களை பாடுவார். உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், தமிழ் பாசுரங்கள்லாம் பிற்காலத்தில் தான் இவர் உண்மையாக எழுந்த தமிழ் பாடுவார்ல இந்த பதியத்தையே பாடுவார் அப்படின்னு பெரிய அர்த்தம் பண்ணியிருக்கா. அதுக்கு நிறைய ஆர்குமெண்ட் பண்ணியிருக்கா. இது எப்படி திருமங்கை ஆழ்வார், அவர் திருமங்கை ஆழ்வார் எழுதின அப்புறம் தானே பாட முடியும், இப்போ தானே திருமங்கை ஆழ்வாரை எழுதுகிறாருன்னு தோணும். இருந்தாலும் கற்பனை பண்ணிக்கோங்க, அந்த அளவுக்கு கான்ஃபிடென்ட் கான்ஃபிடன்ஸ் நம்பிக்கை இருந்து திருமங்கை ஆழ்வாருக்கு தான் எழுத போகிற பாசுரங்களை அந்தூர்காராக பாட போகிறான்னு அதனால் பாடுவார். கோவை இன் தமிழ் பாடுவார். இல்லை நல்ல தமிழ் பாசுரங்கள், அதாவது செய்யுள் இலக்கணப்படி செய்யப்பட்ட பாடல்களை பாடுவார்கள் அப்படின்னு சாதாரண அர்த்தம் பண்ணிக்கலாம். குடமாடுவார். இந்த குடமாடு கூத்தன், இந்த குடமாடுதெல்லாம் ஆயர்பாடிக்கு ஏற்ற விஷயம். இங்கே இவன் எப்படி டான்ஸ் இப்படி பண்ணுவா அப்படின்னு கேட்டேன்னா உங்களுக்கு ஞாபகம் வரும். பெரியாழ்வார் வந்து கண்ணன் பிறந்ததை எங்கே கொண்டாடுறார்? வண்ணமாடங்கள் சூழ் திருக்கோஷ்டியூர்னு ஆரம்பிக்கிறார். திருக்கோஷ்டியூர் தான் பெரியாழ்வார் பொறுத்தவரையில் ஆய்ப்பாடி. அதே மாதிரி இந்த இடத்துல அதே மாதிரி ஆய்ப்பாடி உள்ள மக்கள் எப்படி குடமாடுவார்களோ அதே மாதிரி திருக்கோஷ்டியூரில் இருக்கிற வைஷ்ணவர்களும் குடமாடு குடமாடுகின்றவர்கள், அவர்களும் குடமாட்டத்தில் வல்லவர்கள் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா பெரியாழ்வார் சொல்லியிருக்கார் வண்ணமாடங்கள் சூழ் திருக்கோஷ்டியூர் அப்படின்னு.
உங்க இதுக்கு விட்டுறேன் நான். தடமா மலர் மிசை மேவு நான் முகனில் விளங்கு புரிநூலர். தடமாமலர் அப்படின்னா பெரிய தாமரை மலரில் இருக்கின்ற பிரம்மாவிட பிரம்மா பிரம் நான்முகனில் அப்படின்னா பிரம்மாவையும் விட நன்கு விளங்கு புரிநூலர். புரிநூலர்னால் சாதாரணமாக பூணூல் அறிந்திருப்பவர்கள், யஜ்ஞோபவீதம் தரித்திருப்பவர்கள் புரிநூலர் அப்படின்னு சொல்லாமல் பிரம்மாவை விட சிறந்த அவர்கள் பிராமணர்கள். பிராமணர்கள் என்ன? அந்தணர்கள். பிரம்மாவை விட இன்னும் அறிவு தெளிந்த அந்தணர்கள் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம் நம்ம. தடமா மலர் மிசை மேவு நான் முகனில் விளங்கு புரிநூலர். வெறும் பூணலை பற்றி மாத்திரம் பேசாமல் அறிவில் பிரம்மாவை விட மிகவும் உயர்ந்த அந்தணர்கள் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். இந்த போர்ஷனை படிக்கலாம் ஒரு தரம். கோவையின் தமிழ் பாடுவார் குடமாடுவார் தடமாமலர் மிசை மேவு நான்முகனில் விளங்கு புரிநூலர். உங்களுக்கு அர்த்தமாயிடுத்திப்போ. மேவு நான் மறைவாணர், அவர்கள் நான்கு வேதத்திலும் வல்லவர்கள். ஐவகை வேள்வி, ஐந்து வகையான வேள்விகள் யாகங்கள் செய்பவர்கள். பிரம்ம யஜ்யம், தேவ யஜ்யம், பித்ரு யஜ்யம், மனுஷ யஜ்யம் அப்படின்னு கொஞ்சம் லிஸ்ட்டு அதெல்லாம் செய்கிறவர்கள். ஆரங்கம் வல்லவார் ஆரங்கம் வல்லவர் துழும். ஆரங்க வேதத்தினுடைய ஆரங்கம், இந்த இதை வந்து வேதத்தில் சொல்லப்பட்டிருப்பதை நம்ம சரியாக ஃபாலோ பண்ணுறதுக்கு சில தகுதிகள் வேணும். ஃபிசிக்கல் தகுதி, மென்டல் தகுதியெல்லாம் வேணும். அதுதான் அந்த ஆரங்கம், ஆரங்கத்தை பயிற்சி செய்வது. அதில் வல்லவர்கள் ஆரங்கம் வல்லவர் தொழும். அப்படிப்பட்டவர்கள் தொழுகின்ற தேவ தேவ பிரான் திருக்கோட்டியூரானே. தேவதேவ பிரான், தேவர்களுக்கு தேவன், அவனுக்கு தேவன் திருக்கோட்டியூரானே அப்படின்னு பாசுரத்தை முடிக்கிறார். மேவு நான் மறைவாணர் ஐவகை வேள்வி ஆரங்கம் வல்லவர் தொழும் தேவதேவ பிரான் திருக்கோட்டியூரானே. பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். கோவையின் தமிழ் பாடுவார் குடமாடுவார் தடமாமலர் மிசை மேவு நான்முகனில் விளங்கு புரிநூலர் மேவு நான்மறை வாணர் மேவு நான்மறை வாணர் ஐவகை வேள்வி ஆரங்கம் வல்லவர் தொழும் தேவதேவ பிரான் திருக்கோட்டியூரானே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.